ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எல்லாருமே தமிழ்நாட்டில், அதாவது பாரதி ராஜா இயக்குனர் இருக்கார் இல்லையா, அவரோட மகன் வந்து இறந்துட்டார் அப்படின்றது நேற்று ஈவினிங், அதாவது ஒரு நைட்டு ஏழு எட்டு மணிக்கு தான் நான் பார்த்தேன். பார்க்கும்போது என்ன சொல்கிறது, ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது. காரணம், அவருக்கு வந்து இன்னும் சின்ன வயசு தான், இன்னும் வயசு இருக்குது, இன்னும் வாழ வேண்டிய வயசு இருக்குது. ஆனாலும் அவர் இறந்துட்டார். சரி, நம்ம அவரை பற்றி எனக்கு ரொம்ப தெரியாது. பட் அந்த அவங்க அப்பா இருக்கார் இல்லையா, பாரதி ராஜா இயக்குனர், இயக்குனர் இமயம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவரை தான் சொல்கிறேன். அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய தமிழ் படங்களில் அவரோட படைப்பு வந்து நிறைய இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சினிமாவில் நிறைய பேர் சாதிக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய படங்கள் வந்து அவர் ரொம்ப நமக்கு அப்படியே ரொம்ப ஃபீலிங்கை வெளியில் கொண்டு வர அளவுக்கு அவர் வந்து டைரக்ட் பண்ண படங்கள்லாம் நிறைய இருக்குது. அதில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு மூணு படங்கள் பற்றி நான் சொல்லலாம். ஏன்னா அவர் இயக்கத்தில் வந்த அந்த கிழக்கு சீமையிலே அப்படின்னு ஒரு படம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ராதிகா மேடம், அதுக்கப்புறம் விஜயகுமார், நெப்போலியன், இவங்க மூணு பேரும் தான் வந்து அந்த படம் ஃபுல்லாகவே இருப்பாங்க. அதாவது அந்த படத்தில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு அண்ணன் தங்கச்சி உறவு வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார். நம்ம அம்மா அப்பாலாம் பார்த்த படம் வந்து பாசமலர்னு சொல்லலாம். பாசமலர் படம் தெரியும் இல்லைங்களா, சிவாஜி கணேசன், அதுக்கப்புறம் சாவித்திரி மேடம் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பார்த்து முடித்து அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி உறவை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் அந்த படத்தில். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த படம் வந்து அடிக்கடி சன் டிவியில் போடுவாங்க, அதுக்கப்புறம் கே டிவியில் போடுவாங்க. அதில் வந்து ஒரு தங்கச்சிக்கு எந்த அளவுக்கு அண்ணன் விட்டு கொடுக்க முடியும் அப்படின்றத அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு தங்கச்சி வந்து தன்னோட அண்ணனுக்காக இவங்களுமே அந்த புகுந்த வீட்டில் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தாங்க அப்படின்ற ஒரு சீனுமே வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். ஏன்னா நமக்கு வந்து எப்போவுமே வந்து சினிமாவில் பார்க்குற விஷயங்கள் வந்து எல்லார் மனசுலையுமே பதியும். அந்த பதியக்கூடிய அந்த விஷயத்தை வந்து அவர் அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார். அதுவும் இந்த தெற்கு சைட்லலாம் இருக்கு இல்லையா, அந்த படம் வந்து கிழக்கு சீமையிலேன்னு பேர் இருக்கும். ஆனால் அந்த சைட்லலாம் அந்த சீர்வரிசை செய்கிறதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் அழகாக சொல்லியிருப்பார். அந்த படத்தை வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க, யாரும் மறக்கவும் முடியாது. அப்படி ஒரு டைரக்டர்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கார். ஆனால் அவர் மகன் தான் போயிட்டார். பட் இருந்தாலும் அவருக்காக எல்லாருமே கண்டிப்பாக அவங்க மகன் போனதை பற்றி எல்லார் மனசுலேயும் கொஞ்சம் வருத்தம் இருக்கும். ஏன் இது சொல்கிறேன்னா, சினிமா பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி என்ன நினைக்கிறோமோ அதை அதை சினிமாவாக கொண்டு வரணுன்னா, மக்களுக்கு படமாக உருவாக்கணுன்னா கண்டிப்பாக அந்த விஷயங்களை அவங்க வாழ்க்கையில் பார்த்துருப்பாங்க, இல்லை உணர்ந்திருப்பாங்க. இப்படி இருந்தால் மட்டும்தான் அதை சினிமாவாக கொண்டு வர முடியும். அவரோட இன்னொரு படம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், அதுவுமே நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அதாவது என்ன படம்னா பசும்பொன்னு ஒரு படம் வரும். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரபு இருப்பார், அதுக்கப்புறம் சிவகுமார், ராதிகா மேடம், சிவாஜி கணேசன், இவங்க இவங்க நாலு பேரும் இருப்பாங்க. கண்டிப்பாக நாலு பேராக, ஆமாம், சிவாஜி, பிரபு, ராதிகா, சிவகுமார், ஆமாம் நாலு பேர். அந்த நாலு பேருமே வந்து அந்த படத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துலேயுமே அவர் என்ன மெசேஜ் சொல்லியிருப்பாருன்னா, அவங்க வந்து சீக்கிரமாக விடோவாயிடுவாங்க ராதிகா மேடம். அதாவது சிவாஜி கணேசனோட மகன் மகள் அவங்க அவங்க வந்து விடோவாயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அப்பாவாக இருந்து ஒரு ஒரு பொண்ணுக்கு என்ன செய்யணுமோ அதை அவர் கண்டிப்பாக அந்த படத்தில் செஞ்சுருப்பார். அந்த விஷயமே வந்து அவரோட டைரக்ஷனில் உருவாகின படம் தான் அது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்றதை ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். எல்லாருக்குமே வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கும். வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணும்னு நினச்சிருப்பாங்க. அவர் வந்து நல்லாவே தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரோட மனசுலேயும் அவர் ஒரு இடம் பிடிச்சிட்டாரு. பட் அவர் வாழ்க்கை வந்து இப்படி ஆயிடுச்சு. இருந்தாலும் எல்லாரும் அவருக்காக தான் வந்து நினைப்பாங்க. என்ன இவ்வளோ நல்ல விஷயங்கள் சொன்னவருக்கே இவ்வளோ கஷ்டம்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவரோட அந்த திறமை, அவரோட அந்த படைப்புகள்லாம் வந்து நம்மளை எல்லாருமே ஒரு நேரத்தில் சந்தோஷப்படுத்துகிற விஷயமா தான் இருந்திருக்கு. அதனால் எல்லாரும் எல்லாருமே சரி, நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது நாட்டில். இருந்தாலும் சில பேருக்காக சில பேர் வந்து நம்ம வருத்தப்படக்கூடிய நேரங்களில் அந்த வருத்தத்தை நம்ம தெரிவிச்சிட்டோம்னாக்கா நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் இது என்னோடய சேனலில் நான் வந்து அவரை பற்றி பேசணும்னு நினச்சி நான் பேசியிருக்கேன். ஏன்னா ஒரு சினிமான்றது சினிமா டைரக்ட் பண்ணி படமாக வெளியே கொண்டு வர்றது அவ்வளோ பெரிய சாதனைன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. சினிமாவோட அடுத்தடுத்த ஒரு படைப்பு தான் இப்போ யூடியூப் சேனலாக வந்திருக்கு. யூடியூப் சேனலில் ஒரு சேனலை நடத்தணுன்னா அது நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட அந்த உழைப்பெல்லாம் போட்டால் தான் ஒரு வீடியோவாக வெளியே ஒரு பத்து நிமிஷம் வீடியோ அப்லோட் பண்ணோம்னா அது கண்டிப்பாக நம்மளோட உழைப்பு ப்ளஸ் நம்மளோட திறமைன்னு ஒன்று இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே ஜெயிக்க முடியும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி எல்லோரும் சேனல் வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி எல்லாருமே அந்த சினிமாவை பார்த்து தான் நம்ம வந்திருப்போம், வந்து தான் அடுத்தடுத்து கற்றுக்கிட்டோம். அதனால் நான் சொல்ல நினச்சது இதுதான். என் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.